மீனராசி என்பவர்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட பலனை அளிக்கப் போகிறது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகளை உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அது மட்டுமல்ல, ஒரு இலக்கை அடையணும்னு நினச்சிங்கன்னா கடின உழைப்பாளியாக நின்று செயல்படுத்தி முடிப்பீங்க. அதுலேயும் குரு பகவான் சொல்லணுமா, பயபக்தி எப்பவுமே உங்களுக்குள்ளே இருக்கும். அதையும் தாண்டி நேர்மையும் நின்று வேலை செய்வீங்க. நீங்கள் எந்த அளவு அதில் உண்மையாக உழைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். எந்த அளவுக்கு மூவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை சந்திச்சுட்டே இருந்து அதிலிருந்து வந்து இதை இரண்டரை வருஷத்தில் நீங்கள் புரியாத மன அழுத்தங்களை கடந்து வந்துட்டீங்க. உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்க, அது மிகையல்ல. அதையும் தாண்டி சிரமங்களை சந்திச்சிட்டிங்க. உங்கள் விரல் நுனியில் குட்டி அந்த வலி வேதனை அனுபவித்தா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட மனவேதனையை குடும்ப ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. வேலையிலே நிறைய இன்னல்கள் இந்த நிலையில் எதிர்க்கும் வரக்கூடாத அளவுக்கு பாதிப்புகள் நிறைய வந்திருக்கும். மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்றைக்கி வாங்கிய கடன் எப்படி சரி செய்ய முடியும், நாம் மீண்டும் இந்த பிரச்சனையை விட்டு எப்படி வெளியில் வர முடியுங்கிற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சுட்டு அப்படி மீனராசி அன்பர்கள் நிறைய இழப்புகளை கடந்து வந்த உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சூழல் உருவாகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா திடீர் யோகம் இருக்குது. ரொம்ப நாள் இருந்த பிரச்சனை தீராத பிரச்சனை தீராத ஒரு மேன்மைகள் உங்களுக்கு வந்து திடீர் நட்புகள்னால திடீர் பந்தங்கள்னால ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு டேர்னிங் உதவிகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு மாற்றம் பிறக்கும். ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழியோ இடமாற்றத்திலோ ஒரு வள வளர்ச்சி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எப்பவும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருந்தால் சில ப்ராஜெக்ட் மேலே அதற்குரிய வரவு வரலை, அது வந்து ஏறலை, அதனால் ஆயிரத்துக்கு இதனால் நான் நிறைய கடன் பட்டிருக்கேன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அது சடனாக ஒரு நல்ல ஒரு க்ரோத் அதில் கிடைக்கும். அதில் வரக்கூடிய லாபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். அதுலேயும் உங்களுக்கு ஜென்ம சனியாக இது வந்து நிற்கிதே, பயப்படணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து தான் அது உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். எப்படின்னா சனி பகவானுக்கு வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்திடணும், நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகணும். ஜென்ம சனியினால் ஒரு சில டென்ஷன் நீங்கள் அடைய வேண்டிய நிலைமை என்றது இந்த இடத்துல உருவாகும். டென்ஷன் நீங்களாக செலக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் பெஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் ஒரு வீடு கட்டுறது இந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து செய்கிறது நல்லது. இந்த நேரத்தில் ஆடம்பர விஷயங்களோ நீங்கள் இன்னும் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையோ நீங்கள் டச் பண்ணக்கூடாது. அந்த ட்ராக்கை நீங்கள் செய்து அதை வேண்டாம், அதை விட்டுருங்க. நீங்கள் எடுக்கிறது நீங்கள் உழைப்பாளிகளாக மாறணும், ரிஸ்க் எடுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மற்றவங்கள நம்பி எதையும் செய்ய வேண்டாம். உங்களை மட்டும் நீங்கள் நம்புங்க. கண்ணுக்கு தெரியாத மாயபிம்பங்கள் எப்படின்னா இதில் ஏதோ ஒரு லாபங்கள் வரும், இதில் போடுங்க, பண்ணுங்க. இந்த விஷயங்கள் எதையும் கையில் எடுத்துக்க வேண்டாம். கண்ணுக்கு தெரிஞ்சு உழைப்பு, hard work plus smart work என்னவோ அதை நோக்கி மட்டும் போங்க. உங்களை நம்பி, உங்களை அறிவாற்றலை நம்பி எதையும் செயல்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இடமாற்றங்கள் கிடைச்சதுன்னா நீங்கள் பிறந்த ஊரிலிருந்து வெளியூருக்கு போய் ஒரு வேலை செய்கிற மாதிரியான வாய்ப்பு அமை அமைய யோசிக்கவே வேண்டாம். போய் செய்கிற செய்யுங்க. வாய்ப்புகள் ரொம்ப நாள் முயற்சி கிடைச்சதுன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப ரீதியான மீனராசி அன்பர்கள் கல்யாணமாகி கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருப்பீங்க. இன்றைக்கி ஏன் இதை எப்படி சரி பண்ணுறதுன்னே தெரியல, இதை எப்படி வந்துன்னு வழி இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க வழி பிறக்கும். அதற்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பாக மீனராசிக்கு திருமண முயற்சிகள் எடுத்து ஓகே இதான் பொண்ணு மாப்பிள்ளைங்கிற அளவுக்கு கமிட்மெண்ட் ஆகி எல்லாமே சக்ஸஸ் எல்லாம் ஓகே. இல்லை பையன் வந்து ஸ்டேஜுக்கு போய் ரிஜெக்ட் ஆகி ரொம்ப வேதனைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், மீண்டும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகு விலகனவங்க மீண்டும் உங்களோடு வந்து ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்குது. மீனராசி அன்பர்கள் நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொன்றையும் செஞ்சிருப்பீங்க, பார்த்து பார்த்து போகக்கூடிய நிலைமை, துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைமை ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் வெளியில் வருவீங்க. உங்களுடைய நட்பு கிடைக்குமான்னு ஏ ஏங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அமைப்பு உருவாகி இருக்குது. உங்களுடைய வளர்ச்சி பாதை பெரிய லெவலில் உருவாகக்கூடிய அமைப்பு உண்டாகக்கூடிய தருணமாக இது இருக்கும் உங்களுக்கு. அது இன்னுமே உங்களுக்கு ஓரளவு பாசிட்டிவாக கொடுத்துரும். கவலைகள் வேண்டாம். ஒரு பக்கம் ஜென்மசன்மி இருக்கே என்ற வருத்தமே வேண்டாங்க. புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அதை விட ஒரு பலம் வேறு எதுவுமே கிடையாது. சர்வாஸ்டர் பரல்கள் சனி பகவான் நல்ல பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. நிறைய பேர் பாருங்கள், கும்பராசி அன்பர்களாக இருப்பாங்க, மகர ராசி அன்பர்களாக இருந்திருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பாங்க. இன்றைக்கி சுப காரியங்களில் இருந்து எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கும். அதில் நிறைய பேர் ஒரு சிலர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது நம்முடைய ஜனன ஜாதகத்தின்படி மன அழுத்தத்தை பொறுத்து தான். அதனால் அதை கிரகங்களுடைய சேர்க்கை பெரிய லெவல் திருப்பங்கள் கொடுக்கறது உண்மை. முயற்சியை ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, எதுலேயுமே ஒருத்தரை நம்பி அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. அந்த லெவலுக்கு நம்பி இறங்கிய அந்த நட்புகள்லாயும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும். பட் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பார்த்து தெளிவாக சிந்தித்து செயல்படுங்க. ரொம்ப நாள் நடக்காமல் தடைப்பட்டு நிற்கக்கூடிய விஷயங்களை வரக்கூடிய காலகட்டங்களில் முடிச்சிடுவீங்க. அதுலேயும் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய வழிகள் பிறக்கும். அவங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கலும் கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய அந்த தடைகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண முயற்சி எடுக்கிறேன், பட் அது என்னன்னே தெரியல, தட்டி போகுதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கை கொடுத்துரும். அதுலேயும் பிள்ளைகளுடைய கல்வி மட்டுமல்ல, அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களும் கை கொடுக்கும், ஆரம்பிக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே மீனராசி அன்பர்களுக்கு ஒரு ஒரு மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதாவது நீங்கள் கொடுத்த பணம் கூட உங்களுக்கு கைவந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுத்தணும். வண்டி வாகனங்கள் விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அசால்ட்டாக இருந்துட வேண்டாம். அதே நேரத்தில் இப்போ வண்டி வாங்குறதோ இல்லை வண்டி நாம் ஏதாவது ஒன்று தேவை, நம்ம ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தாமதமாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கிறது அது ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே சமயம் நீங்கள் வந்து ஒரு சில ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு வரைக்கும் இறங்கி செயல்படக்கூடிய வாய்ப்புகள், அதுலேயும் நீங்கள் ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு சில நீங்கள் முன்னாடி நின்று செயல்படக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே அடுத்த கட்டத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கடந்த காலத்திலிருந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அது போகலாமா வேண்டாமாங்கிற நேரம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை ஆளாயிடுவீங்க. குழப்பங்கள் வேண்டாம், உங்களுக்குள்ளே இருக்கும் கவலையே வேண்டாம். இந்த குழப்பங்களை ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி முன்னேறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.